அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் பதிமூன்று ஏழாயிரத்தி எழுநூற்றி பதிமூன்றாவது நிகழ்வு திருக்குறள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது திருக்குறளும் பண்புடைமை என்ற அதிகாரத்தில் ஆறாவது திருக்குறளையும் சந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமை மாவட்ட ஆளுநர் தங்கை சரஸ்வதி அம்மையார் அவர்களுக்கும் இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள் திருக்குறள் ஆறாவது திருக்குறள் வள்ளுவர் என்ன சொல்றான்னு பார்ப்போம். நேற்று அதாவது போன திருக்குறள் என்ன சொன்னார்னா, ஒரு நகைச்சுவைக்காக கூட அடுத்தவர்களை காயப்படுத்தாதவர்கள் தான் பண்புடையாளர்கள். அவர்கள் எதிரிலே எதிரிகளே ஆனாலும் காயப்படுத்தாதவர்கள் தான் பண்புடையாளர்கள் அப்படின்னு சொன்னார் வள்ளுவர். இப்ப என்ன சொல்ல போறார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, பண்பு உடையார் பட்டுண்டு உலகம், பண்பு உடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றில் மண்புக்கு மாய்வது மண் அப்படின்றத சொல்லி முடிக்கிறார். அதாவது இந்த சொல்லுவாங்கல்ல, வள்ளுவரை இன்னொரு திருக்குறள்ல சொல்லுவார், நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். அது மாதிரி அடுத்த வார்த்தையை சொல்றாரு, பண்புடையார் பட்டுண்டு உலகம். அதாவது இந்த பண்புடையார்களால் தான் இந்த உலகம் இருக்கிறது, அவர்களால் தான் இந்த உலகம் செழித்து இருக்கிறது, வாழ்கிறது அப்படின்றத நம்ம வைத்துக் கொள்ளலாம். அது இன்றையில் மண்புக்கு மண் புக்கு மாய்வது மண் அப்படின்றது சொல்றாங்க. அதாவது இந்த ஆஹ் உலகம் வந்து மண்ணுக்குள்ள போய், அதாவது ஒண்ணும் இல்லை, எல்லாம் அழிந்து போய்விடும். நம்ம புராணங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா பூமியை கொண்டு போய் கடல்ல அழுத்திடுவாங்க, இரண்யாட்சன் இரண்யன் அப்படின்ற இடத்துல. ஆஹ் நம்மளுடைய பெருமாள் போய் வாமன அவதாரம் எடுத்துட்டு எடுத்துட்டு வரதா இருக்கும். இவங்க என்ன சொல்றாங்க, மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் எல்லாம் நிலநடுக்கங்கள் வந்து உள்ள போயிடும், மண்ணுக்குள்ள போயிடும். ஏன்னா தாங்க முடியாது. இந்த பண்புடையாளர்கள் தான் இந்த உலகம் செழித்து இருக்கிறது, இன்னும் உயிரோடு இருக்கிறது அப்படின்றத பேசுறாங்க. அது ஒரு மனிதன் உயிரோடு இல்லை, உயிர்கள் இல்லை, இந்த உலகமே இருப்பதற்கு காரணம் இந்த பண்புடையாளர்கள் தான். அப்படின்னா இந்த பண்புடையாளர்கள் இல்லைன்னா இருக்காது. இது எப்படி எடுத்து பாக்குறது, எப்படி இதை சரின்னு சொல்றது அப்படின்னு நம்ம எடுக்கும்போது, நம்ம இலக்கியங்கள் நமக்கு இதுக்கு ரொம்ப இலக்கியங்கள் சரி, நடந்த ஆஹ் சூழல்கள், நடந்த வரலாறுகள் எல்லாம் பார்க்கும்போது ஆமா இல்ல அப்படின்றது நமக்கு தோணும்.
இந்த பண்பு அப்படின்றது அஹ் நற்பண்பு, அஹ் தீ பண்புன்னு எடுத்துக்கலாம். இங்க நம்ம பேசுறது பண்புடையாளர்கள்ன்றது நற்பண்புகளை மட்டுமே நம்ம பேசுறோம். சான்றாண்மையை தாண்டிய நிலையாக, சான்றாண்மையை கை கொண்ட ஒரு நிலையாக எது இருக்கு அப்படின்னா இந்த பண்புடைமை இருக்கு. இப்ப நீங்க பேசக்கூடியது நற்பண்புகளை மட்டுமே. சான்றாண்மையோடு இருக்கக்கூடியவர்கள், இதை சான்றாண்மையும் சேர்ந்ததாகத்தான் நம்ம பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இப்ப என்ன எடுத்துக்கலாம்னா, ஒரு நிமிஷம். ஸோ அதை தான் இங்க வந்து வள்ளுவர் சொல்றாரு. அதை குறிப்பா வந்து நம்ம இப்ப பார்த்தோம்னா, ராமன் ராவணன் போர். அதாவது ரா ராமன் என்ன பண்றான், சீதை அஹ் கடத்திட்டு போன ராவணனை தேடி தேடி கிட்டத்தட்ட சரியா அதை தேடுறதுன்றதுக்கு ரொம்ப காலமா, கிட்டத்தட்ட நடுவுல மூணு மாசம் மேல கிஷ்கிந்தையில தங்கிடுவாங்க குளிர்காலம்ன்றதுனால. தேடி கண்டுபிடிச்சு பாலம் அமைத்து போர் நடக்கிறது. போர் நடக்கும்போது முதல் நாள்ல ராவணனே வருகிறான். எவ்வளவு கோபம் இருக்கணும், தன்னுடைய மனைவியை அபகரித்து, அது யாரும் இல்லாத போது அபகரித்து வந்தவன் எவ்வளவு கோபம் இருக்கணும். சண்டை பயங்கரமான சண்டை, எதிர்த்தாப்புல நிக்கிறது ராவணன், வெல்ல முடியாத ஒருவன், வாய்ப்பே கிடைக்கக்கூடிய, அதாவது அவனை திரும்ப இப்போ நமக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு நமக்கு தெரியல. அந்த சூழ்நிலையில ராவணன் வந்து ஆயுதங்கள் எல்லாம் இழந்து, தன்னுடைய படைகளையும் இழந்து, தேரையும் இழந்து, ஆயுதங்கள் இல்லாமல் நிற்கிறான். ராமன் ஒரே ஒரு கணை தான், அந்த கணையை விட்டிருந்தா ராவணன் அன்னைக்கு இறந்திருப்பான். ஆனால் ராமன் என்ன செஞ்சான் அப்படின்னா, அவன் கொண்ட கொள்கையில ஆயுதம் இல்லாதவர்களை நான் தாக்க மாட்டேன், அதனால் இன்று போய் நாளை வா அப்படின்ட்டான். இதுக்குதான் கம்பர் எழுதுறாரு. அதாவது கம்பர் ராமனுடைய சிறப்பு அங்க பேசல, ராவணனுடைய சிறப்பை பேசுவார். வாரணம் பொருந்த மார்பு வரையினை எடுத்ததோல் நாரத முனிவர் கேட்ப நயம்பட உரைத்த நாவு தாரணி மௌலிவத்தும் சங்கரன் கொடுத்தவாளும் வீரமும் களத்தை ஓட்டி அப்படின்னு ராவணனுடைய பெருமையை பேசுவாரு. ஆனால் இந்த இடத்துல யாருடைய அஹ் அதாவது ராமன் ஒரு அம்பு விட்டுருக்கலாம், விட்டிருந்து ராவணன் இறந்திருக்கலாம், அது என்ன வேணா இல்ல அடிச்சிருக்கலாம், ராவணன் இறக்காம கூட போயிருக்கலாம். ஆனால் ராமன் விதியை மீறினான் அப்படின்ற அந்த வார்த்தை அங்க வரல. இல்ல, ராமன் வந்து ஒரு இடத்துல மீறிட்டான், அது வேற விஷயம். ஆனால் தன்னுடைய எதிரியிடம், உண்மையிலே எதிரி இவன் தான், வாலி எதிரி இல்லை. உண்மையிலேயே அவனுக்கு கோபம் எல்லாமே இவங்கிட்டதான். ஆனால் இவனிடம் அவன் என்ன பண்றான், பண்போடு நடந்து போயிட்டு வாடா அப்படின்றான். அடுத்து ஒரு செய்தி நடக்கும், ராவணன் இறந்துட்டான், ராவணன் உயிரோடு போ அதாவது போராடிட்டு இருக்கான், அவன் இறக்குறதுக்கு சில நொடிகள். அப்ப லக்ஷ்மணன்ட்ட சொல்லி ராவணிடம் சென்று பாடம் படித்து வா, ராவணன்ட்ட போய் நீ பாடம் கேட்டு வா அப்படின்றான் அவன். அவன் மரண நிலையில இருக்கிறான். அப்ப பாக்குறான், ஏய் அவன் பண்ணது சரியா தப்பு, அவன் பண்ணது தப்பு, ஆனால் உண்மையில அவன் பெரியவன்டா, அவன்கிட்ட நிறைய ஞானம் இருக்கு, அவன்கிட்ட இருந்து அதை நீ வாங்கி வா அப்படின்னு சொல்லி அனுப்புறான். இந்த பண்பு எதிரியையும் மதிக்கக்கூடிய பண்பு, எதிரிக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய பண்பு. அதாவது அவன் செய்தது தவறு, ராமனுடைய பொறுத்தவரை அவன் செஞ்சது தவறு, அதுக்கு உண்டான தண்டனை கொடுத்தாச்சு. ஆனா அவன் மரியாதைக்கு இல்லாதவன் இல்லை இல்ல. இதே ராமன் எங்க வரான்னா வாலி வதைக்கு வருகிறான். வாலி வதை பண்ணதுக்கு அப்புறம் வாலி, அதாவது இவன் பண்ணது தப்பு, மறைஞ்சிருந்து அண்ணன் தம்பி பிரச்சனையில இன்னும் நேருக்கு நேரா நின்று இருக்கணும், இல்ல மறைஞ்சிருந்து அன்பு விட்டுட்டான், வாலி திட்டுறான். திட்டிட்டு நீ இப்ப கடவுள்டாவும் கையால சாகிறதுக்கு எனக்கெல்லாம் பெருமை, நீனே வந்துட்ட அப்படின்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவன் இறக்க போகிறான். அந்த இறக்கும் போது அவன் வந்து அங்கதன் நீ இவன் இவனை நீனே பாத்துக்கோன்னு ராமன் கையில கொடுத்துட்டு அவன் உயிரை விடுறான். உயிரை விட்டதுக்கு அப்புறம் இப்ப ராமனால தன்னுடைய தவறை வந்து என்ன பண்றதுன்னு தெரியல, மன்னிப்பு கேட்கணும். வாலியோட உடைவாளை யார்கிட்ட கொடுக்கறது? உண்மையிலேயே பட்டாபிஷேகம்னா சுக்ரீவன்ட்ட தானே கொடுத்துருக்கணும். அவன் கொண்டு போய் அங்கதன்ட்ட கொடுக்குறான். அங்கதன்ட்ட கொடுத்து நீ இதை பொருத்தி அப்படின்றான். வாளை பெற்றுக்கொள்ன்ற பொருள் இல்லடே, என்னை மன்னிச்சிடுறா, இந்தா நான் செஞ்சது தப்பு, இதை நீ பொறுத்து என்னை மன்னிச்சிருன்றத சொல்லாமல் சொல்கிறான் ராமன். ஆனா இதெல்லாம் தான் இங்க வந்து பண்புடைமையில வருது. இதே அங்கதன் எங்க போறான்? ராவணனுடைய அவைக்கு ராமனின் தூதனாக செல்கிறான். யாரு? அப்பாவை கொன்னவனுக்காக அவன் நிற்கிறான். அப்பாவோட வார்த்தைக்காக அவன் வந்து இவனோட நீ சுக்ரீவனோட இரு, ராமன் பக்கத்திலே இரு அப்படின்றத சொல்லிட்டு போயிடுறான். ஆஞ்சநேயருக்கு அடுத்த பெருமை அங்கதனுக்கு கொடுக்கப்படுகிறது. அங்கதன் போறான். ராவணன் இவன் வாலியின் மகன் சொன்னோடனே நீ வா, ஏன் உங்க அப்பா நான் நம்ம சேர்ந்து பழி வாங்கலாம், நான் உனக்கு சிம்மாசனத்தை தரேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் பதில் சொல்றான், தூதனா போனவன்ல அது ஏன்னா அவனுடைய வலி இருக்கும்ல, அந்த இடத்துல அவன் பேசுறான். அதாவது நாய் கொடுத்து சிங்கம் வாங்குமா? அதாவது தன்னுடைய நிலையிலிருந்து தவறவே இல்லை. அவன் கோடி கோடியா ராமன் என்ன கொடுத்துறப்பான் அவனுக்கு? அங்கதான் ஏற்கனவே கிஷ்கிந்தை யார்கிட்ட கொடுத்துட்டா, சுக்ரீவன்ட்ட கொடுத்தாச்சு. ராமன் வந்து அங்கதனுக்கு என்ன கொடுக்க முடியும்? எதுவும் கொடுக்க முடியாது. போர்ல ஜெயிச்சாலும் எதுவும் கொடுக்க முடியாது. அவன் சொல்றான், நான் உன் அப்பாவோட அரியாசனத்தை உனக்கே தரேன், நீ வா, நீ என்னுடைய மகன் போல் நான் உன்னை பாத்துக்கிறேன், உனக்கு எல்லாமே தரேன், என் கூட இரு. அங்கதன் அங்க இருக்க ராமனோட இருக்கிறதுனாலயோ இல்ல அங்க இருக்கிறதுனாலயோ போரின் முடிவு மாற போறது இல்ல. ஆனா ராவணன் கேட்கும்போது அங்கதன் சொல்கிறான், நாய் கொடுத்து சிங்கம் வாங்குமா? இந்த இதுதான் இந்த பண்புடைமை, நடுவுல நிக்கக்கூடியது, நடுவுநிலை. இது போன்றவர்களால் தான் போய் அவனுக்கு அவன் மாறி அவன் துரோகம் செய்தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் வரல. இது போன்றவர்களால் தான் இந்த உலகம் வாழ்கிறது. இன்னைக்கு எவ்வளவோ சம்பாதிச்சு இன்னமும் பணம் பணம்னு ஓடக்கூடிய அரசியல்வாதிகள், பணம் பணம்னு ஓடக்கூடிய ஆஹ் நிறைய பேருக்கு மத்தியில தான் சம்பாதித்ததை மக்களுக்காக செலவு செய்யக்கூடிய, ஐயோ இந்த மக்கள் கஷ்டப்படுறானே, இவனு படிக்கிறானே, இவனுக்கு ஏதோ காசு கொடுக்கலாம், இவனுக்காக நம்ம வாழலாம். இந்த பகுதியிலேயே நான் குறைவான, அதாவது மருத்துவர்கள் சரி, காவல்துறை அதிகாரிகள் சரி, ஆசிரியர்கள் சரி, எத்தனை ஆசிரியர்கள் கஷ்டப்படுற பசங்களுக்கு ஃபீஸ் கட்டியிருக்காங்க, எத்தனை ஆசிரியர்கள் அவங்களுக்கு தனியா சிறப்பு பாடங்கள் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த இவர்களுக்கெல்லாம் இவங்க பணத்தின் பால் இல்லாமல் அந்த குழந்தையோட வாழ்க்கையை நினைச்சு செயல்பட்டிருக்கிறார்களே, இவர்களால் தான் இந்த உலகம் வாழ்கிறது. எத்தனை பேருக்கு வழிகாட்டி, அது ஒண்ணும் இல்லை, ஒரு சின்ன வழிகாட்டி, ஏய் இது நீ இப்ப இந்த வழியில போனேன்னா உன் வாழ்க்கை மாறிடாண்டா, இதுக்கு பதிலா நீ இந்த வாழ்க்கை போனா இன்னும் நல்லா இருக்கும். இந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆலோசனையை கொடுக்க கொடுத்த கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் இதை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க. இதனால இன்னைக்கு இந்த ஆலோசனை கொடுத்தா லட்சக்கணக்கில் பணம் வாங்கக்கூடியவர்களுக்கு மத்தியில சிலருடைய வாழ்க்கைக்காகவே பின்னாடி போய் இவங்களுடைய வருமானத்தை குறைத்து கொண்டு அதற்காகவே உழைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, அவர்களால் தான் இந்த உலகம் வாழ்கிறது. அவன் பெற்ற வெற்றி, இவனால என்ன கிடைச்ச போது இவனுக்கு, அவன் அவன் வாழ்க்கையில நல்லா இருக்கான், அவன் இவனுக்கு என்ன கிடைக்க போகுது இப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய அதாவது நம்முடைய ஆசிரியர்கள், நமக்காக நம்ம நாம நல்லா இருக்கணும்னு நினைச்ச ஆசிரியர்கள், நாம் நல்லா இருக்கணும்னு நினைச்ச பெரியவர்கள், நாம் நல்லா இருக்கணும்னு நினைச்ச பெற்றோர்கள், நாம் நல்லா இருக்கணும்னு நினைச்ச, அதாவது யாரோ சம்பந்தம் இல்லாதவர்களுக்கு நல்லா இருக்கணும்னு செய்த மனிதர்கள், எங்கோ இருப்பவர்களுக்கு ஓடி ஓடி உதவி செய்யக்கூடியவர்கள், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இவர்கள் எல்லாம் இன்று இல்லை என்றால், நீங்க ரோட்ல பாத்தீங்கன்னா சின்ன, அதாவது விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுக்கக்கூடிய, விபத்து நடந்துருச்சுன்னா அவங்கள போய் காப்பாத்துறதுக்காக அஹ் எவ்வளவு இதயங்கள் துடிக்குது. இவர்களால் தான் இன்னைக்கு விபத்து நடந்துருச்சுன்னா அவங்களுடைய கழுத்துல இருக்க நகையை பிச்சுட்டு போறக்கூடிய உயிரை காப்பாத்துறதை விட பிச்சுட்டு போற மனிதர்களும் இருக்காங்க. ஆனால் தன்னுடைய நேரத்தை விட்டு தன்னுடைய பொருள் போனாலும் பரவாயில்லைன்னு அவர்களை காப்பாத்துறதுக்காக இருக்கக்கூடிய இது போன்ற பண்புடையாளர்களால் தான் இந்த உலகம் இயங்குகிறது என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை எங்கே நிறைவு செய்கிறேன். ஆஹ் முதல்ல நம்ம கருத்துக்கு கிட்டுக்கிட்டுன்னு போயிடலாம். முதல்ல தமிழால் இணைவோமின் தலைமைச் செயலாளர் அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்கய்யா.
வணக்கம் ஐயா. பண்பாளர்கள் இன்றைக்கும் தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் கவின்கடை வேந்தர் ஐயா அவர்களுக்கும், தமிழால் இணைவோமின் துணைத் தலைவர் தங்கமங்கை மீனாம்மா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் கவிஞர் எழுத்தாளர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், கூட்டும் மாவட்ட ஆளுநர் நமது இசை பேரரசி சரஸ்வதி அம்மா அவர்களுக்கும், நமது பேராசிரியர் முனைவர் சாரதாம்பாள் அம்மா அவர்களுக்கும், இன்னும் இணைய இருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பண்பாடு என்பது ஒரு ம மனிதனுடைய மனதிலே இருந்து வர வேண்டும், உருவ உருவாக வேண்டும். ஒரு இப்போ நீங்கள் சொல்லுவது போல அந்த பேருந்து விபத்து ஏற்படுகின்ற பொழுது அங்கே காப்பாற்றுகிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அந்த அந்த நேரத்திலே போய் எப்படியாவது நகையை எடுத்து வர வேண்டும் என்று சில பேரும் இருந்து இருக்கத்தான் செய்கிறார்கள். சில பேர் எனக்கு தெரியும், ஒரு ஊர் பக்கத்திலே எங்கே பேருந்து விபத்து நடக்குதோ அங்கே உடனே அவர் போய் இருசக்கர வாகனத்தை போய் நின்றுட்டு போயிட்டு வந்துடுவார். அங்கே இருக்கிற நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவார். அவர் உயிருக்கே துடித்து கொண்டிருக்கின்ற போது இப்படிப்பட்ட மனநிலை உள்ளவர்களும் இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. பின்னாடி தான் கேட்டேன் ஐயா. வாழ்த்துக்கள், நன்றி. பண்பாடு வளர வேண்டும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா. முடிச்சிட்டேன் ஐயா.
ஐயா நீங்க பேசுனது கேட்டுச்சு. அவங்க வேற எதுவும் அழைப்புல இருக்காங்களான்னு தெரியல.
ஆனந்தி அப்படியே கருத்து கேட்டுருங்க.
ஆ நன்றி. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம்.
நன்றி ஐயா, சிறப்புங்க, நன்றி.
அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர், திருக்குறள் பொழிவாளர் நம்முடைய சத்யா ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மீனாமா அவர்களுக்கும், இந்த இணைப்பில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலர் நம் பெருமதிப்பிற்குரிய வாழும் வரலாறு சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், எங்களுடைய பெருமைக்குரிய வழிகாட்டி இசை அரசி மூத்த தமிழ் ஆளுமை சரஸ்வதி அம்மையார் அவர்களுக்கும், தொடர்ந்து இலக்கிய பொழிவுகளை நமக்கு தந்து கொண்டு நம்மளை மகிழ்வித்துக் கொண்டிருக்கக்கூடிய முனைவர் சாரதாம்பாள் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஆஹ் மிகச்சிறப்பு. பண்புடைமையில அடுத்த திருக்குறள் இன்னைக்கு பார்த்தோம். ரொம்ப தெளிவா அவர் சொல்லிட்டார். அவர் சொல்லுவாங்க இல்லையா, சுருங்க சொல்லி சொல்ற மாதிரி வளவளன்னு அவர் பேசுறது இல்ல. பண்பாளர்கள் இருக்கிறதுனாலதான் இந்த உலகமே இருக்குது.
அவங்க இல்லைன்னா மண்ணுக்குள்ள போயிருவீங்கயான்னு சொல்லிட்டாரு. அப்போ அந்த அந்த பண்புடையர்கள் அங்கங்க இருக்கிறதுனாலதான் இங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு. நம்ம சொல்லுவோம்ல, நல்லவங்க அங்கங்க இருக்காங்க போல இருக்கு, அதனாலதான் எங்கேயோ மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு சொல்ற மாதிரி ரொம்ப ஒரு நிறைய இலக்கிய உதாரணங்கள், ராமர், வாலி, சுக்ரீவன் இதெல்லாம் எடுத்து அங்கங்க பொருத்தமான உதாரணங்களை சொல்லி சிறப்பாக சொன்ன நம்முடைய நிறுவனர் அவர்களுக்கு மீண்டும் பணிவான வணக்கம். அடுத்ததாக கருத்து சொல்றதுக்கு நம்முடைய சரஸ்வதி அம்மையார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அம்மா வாங்கம்மா.
வணக்கம். தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்க நிறுவனர் சத்யா அவர்களுக்கும் துணைத் தலைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் எனது தலை தாழ்ந்த வணக்கங்கள். இந்த அரங்கத்தில் கூடியிருக்கின்ற நமது தலைமைச் செயலர் பன்னாட்டு இயக்குனர் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கங்கள். எனது தோழி சாரதாம்பாள் அவர்களுக்கும் எனது வணக்கங்கள். அதாவது ரொம்ப சிறப்பா இன்னைக்கு ஐயா பண்புடைமை ஆறாவது குறள் பாவை எடுத்து சொன்னாரு. எனக்கு தோன்றிய ஒரே கருத்து அவர் சொன்னதுல பல பாத்திர படைப்புகளை இலக்கிய சான்றுகளை நிறைய கொடுத்தாரு. எனக்கு வந்த இலக்கியம் கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி அந்த தோற்றவனுக்கான அவனை முன்னிறுத்தி அமைந்த ஒரு பரணி இலக்கியம். அப்போ தோற்றவர்களுக்கு முன்னிறுத்தி அந்த பண்பை வளர்த்து வெற்றியை பாராட்டுகின்ற வகையிலே அந்த நூலுக்கு பெயர் அமைத்த அந்த பண்பு அதுதான் பண்புடையார் சான்றாள் சான்றாண்மை பெற்றவர் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாவும் என் மனதுல தோன்றியது. நிறைய சான்றுகள்ல இது ஒரு சான்றாவும் இங்க நான் பதிவு செய்ய விரும்புறேன். நன்றி. வாய்ப்பளித்தோருக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றிம்மா, சிறப்புமா. அடுத்ததாக நம்முடைய அடுத்த பொழிவாளர் சாரதாம்பாள் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அம்மா வாங்கம்மா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். மிக்க மகிழ்வு. உலகத்தமிழ் பேரியக்கத்தின் தலைவர் அவர்களே மற்றும் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற எனது அருமை தோழி சரஸ்வதி அவர்களே, மே வெளிநாட்டு ஆளுநர், நல்ல சங்க இலக்கியத்தில் ஆளுமையுடையவர் என்பதை நான் தொடர்ந்து தெரிந்து கொண்டேன். அன்புடன் ஆனந்தி அவர்களே மற்றும் இணைய இருக்கின்ற பேராசிரியர் பெருமக்கள் அத்துணை அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினையும் மகிழ்வினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே சத்யா அவர்களிடம் நான் நிறைய பேசணும்னு நினைச்சேன், தொடர்பு கொண்டே நிறைய பேச முடியல. தமிழால் இணைவோம் இதுல வந்து தமிழும் தமிழர்களும் இரண்டாவது பொழிவு மிகவும் அருமையாக இருந்தது. அதை பாராட்டுறது ரெண்டு நிமிஷம் இதை சொல்லிடுறேன். நல்லா நம்ம தமிழர்களை அடையாளம் காண வேண்டும், அடையாளப்படுத்த வேண்டும், அடையாளம் இல்ல இழந்து விடக்கூடாது என்று ஒரு ஆதங்கத்தை தெரிவிக்கின்ற ஒரு அருமையான பேச்சு. அதுல தொடர்ந்து நிறைய சொல்லலாம். அது மிகவும் அருமையான பாராட்டுதலுக்குரிய நல்ல ஒரு ஆளுமை, அவரிடம் பன்முக ஆளுமை இருப்பதை நான் உணர்ந்தேன். எனக்கு கொஞ்சம் ஒரு ஐந்து வாரமாகத்தான் அவருடைய பேச்சுக்களையும் அவரையும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்திருக்கின்றேன். அந்த அளவில் இவர் வந்து நிறைய இலக்கிய அந்த வாசிப்பு இருக்கும் பொழுதுதான் சொல்ல முடியும், இலக்கிய ஆளுமைகளை ஒப்பிட்டு அவர் சொன்னார். இதில் வந்து எனக்கு உண்மையாகவே கம்பராமாயணத்துல எந்த கேரக்டர் பிடிச்சிருக்குன்னு கேட்டாங்கன்னா எனக்கு ராவணனை தான் பிடிக்கும். ஏன்னா அதை பற்றி நிறைய எழுதியிருக்கேன். அதாவது கொண்டது விடா கொள்கையான் கம்பர் சொல்றது அவனா கொண்டதை விடா கொள்கைன்னு சொல்லுவார். ஒருத்தன் வந்து சுற்றத்தை எல்லாம் இழந்து ஒரு போர்ல நின்னு அவனுக்காக நம்மளே கம்பர் அள வைத்துருவாரு. அவனுடைய பாத்திர படைப்பு அப்படி ஓங்கி நிற்கும். அது வந்து பண்பனப்படுவது பாடறிந்து ஒழுகல் என்பதை மிகவும் சுருக்கமாக அழகாக நிறைய இலக்கிய சான்றுடன் சொன்னார். அவருக்கு எனது அன்பு நிறைந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் நன்றிகளும் கூறிக்கொள்கிறேன். நன்றி.
நன்றிம்மா, நன்றிம்மா. அதனாலதான் அவருக்கு நம்ம களத்துல வந்து கவின் கலை வேந்தர் அப்படின்னு விருது கொடுத்திருக்கு. ஆமா, எல்லா அதான் அதான்.
எனக்கு தெரியல, எனக்கு அவரை பற்றி முழுமையா தெரியல, யாரை பற்றி எனக்கு தெரியல. ஏதோ நான் வர்றேன், பேசுறேன். ஆஹ் நம்ம தமிழுக்கு தமிழ் பேராசிரியர் என்ற நிலையில் நம்மால் முடிந்த அளவு எளிமைப்படுத்தி நம்ம விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஒரே குறிக்கோளாக இங்க வந்து செயலாற்றி கொண்டிருக்கின்றேன். ஆனால் அனைவரை பற்றியும் எனக்கு தனித்தனியாக தெரியாது. அவருடைய பேச்சை ஒரு முறை ரெண்டு முறை கேட்டு அவருடைய தொடர்பு கொண்டு எனக்கு வந்து என்னுடைய செல்லுல அவர்கிட்ட பேச முடியல, கிடைக்கல, நம்பர் கிடைக்கல. அந்த மாதிரி அன்புடன் ஆனந்தி நம்பரையும் நான் கேட்டிருக்கேன், சரஸ்வதி நீங்க எனக்கு அனுப்பி விடுங்க, நம்ம பேசிக்கிருவோம், எல்லாம் கேளுங்க.
ஆ. கண்டிப்பா.
உங்களுடைய ஆர்வம் சங்க இலக்கியத்தில் பயங்கர ஆளுமே நிறைய ஆர்வம் இருக்கிறது உங்க பேச்சுக்கள்ல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளவுதான் எனக்கு தெரியுது.
ந- நன்றிம்மா, நன்றிம்மா. நம்ம கண்டிப்பா நான் அம்மா கிட்ட நான் ஆ நன்றிம்மா.
குமாரி மேடம் வந்திருக்காங்க. ஆஹ் சரி,
தொடர்புல இருப்போம்மா கண்டிப்பா. தமிழால் இணைவும் பெருமை கொள்கிறது. நீங்கள் எங்களோடு இணைஞ்சதுல நம்ம கு- நம்ம உறுப்பினர் ஆயிட்டீங்க, நம்ம குடும்பம் ஆயிட்டீங்க. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஆஹ் இந்திரகுமாரி நன்றிம்மா.
உண்மையாவே.
இந்திரகுமாரி அம்மா, நீங்க கேட்டீங்களாம்மா? ஆஹ் பண்புடைமை குரல் கேட்டீங்களா?
வணக்கம்.
வணக்கம், வாங்க.
வணக்கம்மா. அ இப்ப இப்பதான் வெளியில போயிட்டு வரேன்மா. இப்பதான் நான் இணையறேன்.
நல்லது, நன்றிம்மா.
ஓகே.
வாங்க வாங்க. அடுத்தடுத்த அடுத்த ரெண்டு நிகழ்வு இருக்கு, அதனால வாங்க.
ஆ.
வணக்கம். ஆஹ் ரொம்ப சிறப்பான திருக்குறளை தந்த நிறுவனர் அவர்களுக்கு நன்றியை சொல்லி இப்ப நிறுவனர் அவர்களிடம் களம் ஒப்படைக்கப்படுகிறது.
ஓகே, வணக்கம்.
நன்றி நன்றி மகிழ்ச்சி. ஆஹ் உடனே இறங்கி தொகுத்து வழங்கியதற்கு நன்றி. ஆஹ் கலந்து கொண்டு கருத்துக்களை கூறிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இணைய வழியாக பார்த்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும்.